தங்கத்தை விட மதிப்புமிக்க இந்த செடி, இது எங்கு காணப்பட்டாலும் விடாதீர்கள், எண்ணற்ற செல்வம் வந்து சேரும் என்று பரிகார சாஸ்திரம் கூறுகிறது. இந்த பூமியில் பல அற்புதமான தாவரங்கள் உள்ளன. அவற்றில் ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு தனித்துவமான சிறப்பம்சத்தை கொண்டிருக்கும். இந்த பூமியில் பயனற்ற செடி என்று எதுவும் கிட்டத்தட்ட தொன்னூற்றொன்பது சதவீதம் இல்லை என்பது உண்மை. எந்த செடி எதற்கு பயன்படுகிறது, எந்த அளவில் பயன்படுத்த வேண்டும் என்று தெரியாமல் நாம் அதை ஒரு களைச்செடியாக பார்க்கிறோம். ஆனால் அந்த செடியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்தால் சாதாரண செடியும் நம் ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பாக நிற்கும் சக்தி வாய்ந்த மருந்தாக மாறும். இன்று நாம் சாலை ஓரங்களிலும் வயல் வரப்புகளிலும் பாழடைந்த இடங்களிலும் ஏராளமாக காணப்படும் ஒரு சிறப்பு செடியை பற்றி தெரிந்து கொள்வோம். அதுவே தலம்பிராலு செடி. இதை அறிவியல் ரீதியாக லாண்டானா கேமரா என்று அழைக்கிறார்கள். ஆயுர்வேத சாஸ்திரம் இந்த செடியின் ஒவ்வொரு பகுதியும், அதன் இலைகள், பூக்கள், தண்டு, வேர்கள் அனைத்தும் ஏதோ ஒரு மருத்துவ குணத்தை கொண்டிருக்கும் என்று கூறுகிறது. இது வெறும் களைச்செடி அல்ல. இது பல அற்புதமான நன்மைகளை வழங்கும் ஒரு பல்துறை செடி. இந்த அற்புதமான செடியே பகுதிக்கு ஏற்ப அதன் சிறப்பு அம்சங்களின் அடிப்படையில் பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். நம் தெலுங்கு மாநிலங்களில் இதை பெரும்பாலும் தலம்பிராலு செடி என்று அழைக்கிறார்கள். இதன் பூக்கள் ஒரே கொத்தாக வெவ்வேறு வண்ணங்களில் கலந்து தாளம்பூக்களைப் போல இருப்பதால் இந்த பெயர் வந்தது. அதேபோல் இதன் இலைகளை அத்தை கோடல்லா இலை என்றும் அழைக்கிறார்கள். இந்த பெயருக்கு பின்னால் உள்ள காரணம் தெளிவாக தெரியாவிட்டாலும் அது அதன் பிரபலத்தை குறிக்கிறது. சில பகுதிகளில் அதன் முட்கள் அல்லது புதர் போன்ற தோற்றம் காரணமாக இதை காஜுகம்பா அல்லது புலிகம்பா என்றும் அழைக்கிறார்கள் அழைக்கிறார்கள். அதன் அழகான வண்ணமயமான பூங்கொத்துக்கள் காரணமாக இதற்கு நவரத்ன பூலு என்ற பெயரும் வந்தது. இந்த பெயர்கள் அனைத்தும் இந்த தாவரத்தின் பல்வேறு அம்சங்களையும் மக்கள் அதனுடன் கொண்டுள்ள பழக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றன. இது பெயருக்கு மரம் போல் தோன்றினாலும் உண்மையில் இது ஒரு புதர் வகையைச் சேர்ந்த தாவரம். இது தரையில் இருந்து பல கிளைகளாக பரவி அடர்த்தியாக வளரும். இந்த தாவரத்தை வயல்களைச் சுற்றி வேலியாக பயன்படுத்தினால் பயிர்களுக்கு பூச்சித் தொல்லை இருக்காது என்று விவசாயிகள் உறுதியாக நம்புகிறார்கள். இப்போது இந்த தாவரத்தைக் கொண்டு என்ன செய்தால் எண்ணற்ற செல்வம் வந்து சேரும் என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். நண்பர்களே, முதலில் கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ கிருஷ்ணசக்கர நாராயணாய நமஹ என்று கமெண்ட் செய்யுங்கள். ஏனென்றால் இந்த பூமியில் உள்ள மருத்துவ தாவரங்களுக்கு இன்றும் நாராயணனே அதிபதி. எனவே ஓம் ஸ்ரீ க்ஷத சக்கர நாராயணாய நமஹ என்று கருத்து தெரிவிக்கவும். அதேபோல் இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். ஏனென்றால் உங்கள் ஆதரவு எனக்கு மிகவும் அவசியம்.
இந்த தாளம்பிரால மரங்கள் நமது தெலுங்கு மாநிலங்களான ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் அதிகமாக காணப்படுகின்றன. சாலைகளின் இருபுறமும் உள்ள காலி இடங்களில் இவை நன்றாக வளரும். இவற்றின் பூக்கள் பார்த்தவுடன் அனைவரையும் கவரும். ஒரே பூங்கொத்தில் பல வண்ணப்பூக்கள் இருப்பது இந்த மரத்தின் சிறப்பு. இந்த வண்ணமயமான பூக்கள் குழந்தைகளை மிகவும் கவரும். குழந்தைகள் இந்த பூக்களுடன் பலவிதமான விளையாட்டுகளை விளையாடுவார்கள். இந்த பூக்கள் பார்க்க மிகவும் அழகாக இருக்கும். வயல்களுக்கு பாதுகாப்பாக வேலியாக இவற்றை வளர்ப்பார்கள். இவற்றின் பூக்களில் உள்ள தேனை பறவைகள், தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் எடுத்துக்கொள்ளும். பட்டாம்பூச்சிகள் இந்த மரங்களின் மீது அமரும்போது அந்த காட்சி பார்ப்பவர்களுக்கு மிகவும் அழகாக தெரியும். மாநிலத்தில் இந்த புதர் செடிகள் தளபாடங்கள் தயாரிக்கவும் வேலிகளாகவும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆந்திர பிரதேசத்தின் சித்தூர் மாவட்டத்தில் இந்த புதர்களின் குச்சிகள் கூடைகள் பின்ன பயன்படுத்தப்படுகின்றன. இந்த கூடையில் அவர்கள் மாம்பழங்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லவும் சந்தையில் மாம்பழங்களை விற்கவும் பயன்படுத்துகின்றனர். இந்த செடிக்கு நமது பரிகார சாஸ்திரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. அமாவாசை அன்று இந்த தாளம்பிராலு மரத்தின் சிறிய கிளைகளை கொண்டு வந்து வீட்டின் நுழைவாயிலில் கட்டுவதன் மூலமாகவோ அல்லது வீட்டின் முன், அதாவது கேட் அருகில் வைப்பதன் மூலமாகவோ நரக தோஷம், கெட்ட பார்வை அல்லது கெட்ட சக்திகளின் தாக்கம் நீங்கும். குறிப்பாக எதிர்மறை சக்திகளில் இருந்து வீட்டை பாதுகாக்க இந்த கிளைகள் ஒரு பாதுகாப்பு கவசமாக கருதப்படுகின்றன. சத்துருக்களிடமிருந்து பாதுகாப்பு பெற இந்த செடியின் வேரை சேகரித்து அந்த வேரை சுத்தமாக கழுவி தூபம் காட்டி பின்னர் அந்த வேரை தாயத்தில் வைத்து அந்த தாயத்தை கழுத்தில் அணிந்தால் சத்துருக்களிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் இது மிகவும் ரகசியமான முறை என்பதால் யாருக்கும் சொல்லாமல் இந்த தாயத்துக்களை அணிய வேண்டும். அதேபோல் சிறு குழந்தைகளுக்கு திருஷ்டி தோஷம் ஏற்பட்டால் இந்த மரத்தின் காய்களை கொண்டு வந்து அந்த காய்களை இடது கையில் பிடித்து அந்த காய்களால் திருஷ்டி கழித்து பின்னர் அவற்றை நெருப்பில் போட வேண்டும். இப்படி செய்தால் திருஷ்டி தோஷம் எளிதாக நீங்கும். ஆனால் லாபம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் இந்த தாளம்பிராலு மரத்தின் பழுத்த பழங்கள் இருக்கும் அல்லவா, அந்த பழங்களை கொண்டு வந்து அவற்றை நசுக்கி தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்து பின்னர் இந்த தண்ணீரை உங்கள் வீட்டைச் சுற்றி பாதுகாப்பிற்காக தெளிக்க வேண்டும். அப்படி தெளித்தால் உங்கள் வீட்டில் உள்ள தரித்திரம் அனைத்தும் உடனடியாக வெளியேறிவிடும்.
லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் நிலைத்திருப்பாள். வீட்டில் பணம் பெருகும். உங்கள் வீட்டை நோக்கி பணம் ஈர்க்கப்படும். எண்ணற்ற செல்வம் வந்து சேரும். இவை அனைத்தும் சாஸ்திரங்களில் கூறப்பட்ட பரிகாரங்கள். இப்படி பரிகாரங்கள் ரீதியாக மட்டுமல்லாமல் ஆரோக்கிய ரீதியாகவும் இந்த தலம்பிரால செடிக்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. இந்த தலம்பிரால செடிகள் மீது பல ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த ஆராய்ச்சிகள் இந்த செடிகள் ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிமைக்ரோபியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன என்று நிரூபித்துள்ளன. இந்த செடி புற்றுநோய், தொழுநோய், அம்மை, ஆஸ்துமா, தட்டம்மை, பல்வேறு தோல் நோய்கள், மூட்டு நோய்கள், இருமல், தலைவலி போன்ற பல வகையான நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக பழங்குடி மக்கள் இந்த மரங்களை மருந்தாக அதிகம் பயன்படுத்துகின்றனர். இவற்றின் இலைகளுக்கு நம் வீட்டில் கொசுக்களை விரட்டும் குணமும் உண்டு. இவற்றின் காய்ந்த இலைகளை நாம் தூபம் போல எரித்தால் அந்த புகைக்கு கொசுக்கள் வீட்டிலிருந்து வெளியேறிவிடும். இதற்காக நீங்கள் காய்ந்த இலைகளை சேகரிக்க வேண்டும் அல்லது பச்சையான இலைகளை தண்ணீரில் நன்றாக உலர்த்த வேண்டும். இலைகள் முழுமையாக காய்ந்த பிறகு ஒரு கைப்பிடி இலைகளை மண் சட்டியில் போட்டு அதன் மேல் ஒரு கற்பூர வில்லை வைத்து எரிக்க வேண்டும். அதிலிருந்து புகை வரும். புகை வரும் சட்டியை வீட்டின் நடுவில் வைத்து கதவுகள், ஜன்னல்கள் அனைத்தையும் மூட வேண்டும். ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு பிரதான கதவை திறந்து மேலும் ஐந்து நிமிடங்கள் அப்படியே வைத்திருக்க வேண்டும். இப்படிச் செய்வதால் சாகாமல் மீதமுள்ள கொசுக்கள் பிரதான கதவு வழியாக வெளியேறிவிடும். இனி பிரதான கதவை மூடிவிட்டு நிம்மதியாக தூங்கலாம். இப்போதும் பல கிராமங்களில், குறிப்பாக கிராமப்புறங்களில் இந்த இலைகளை இப்படி கொசுக்களை விரட்ட பயன்படுத்துகிறார்கள். இவற்றின் இலைகளை துன்புறுத்துவதற்கும் பயன்படுத்துகிறார்கள். இவற்றின் இலைகளை நன்றாக நசுக்கி அந்த சாற்றை மரச்சாமான்களுக்கு பளபளப்பு செய்ய பயன்படுத்துகிறார்கள். இவற்றின் காய்கள் சிறிய திராட்சை கொத்து போல தோன்றும். அவை விழுந்த பிறகு கருப்பாக மாறும். இவற்றை பற்றி தெரிந்து கொள்ளும் போது சில ஆராய்ச்சிகள் இவை விஷத்தன்மை கொண்டவை என்று தெரிய வந்துள்ளது. ஆனால் பல பகுதிகளில், குறிப்பாக குழந்தைகள், இவற்றின் காய்களை சேகரித்து விரும்பி சாப்பிடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த விஷ பாதிப்பும் ஏற்படவில்லை. மேலும் குழந்தைகள் இவற்றின் காய்களை மிகவும் விரும்பி சாப்பிடுகிறார்கள் என்று தெரிய வந்துள்ளது. இது ஒரு விசித்திரம். இவற்றின் இலைகளை பாம்பு கடிக்கு மருந்தாக பழங்குடியினர் பயன்படுத்துகிறார்கள். பாம்பு கடித்த இடத்தில் இவற்றின் இலைகளை நசுக்கி அந்த சாறு படுமாறு செய்தால் விஷத்தின் தாக்கம் குறையும் என்பது அவர்களின் நம்பிக்கை. இவற்றின் இலைகளை வெந்நீரில் போட்டு ஆவியை சுவாசிப்பதால் சுவாச கோளாறுகள், உதாரணமாக சளி, இருமல் போன்றவை குணமாகும். மூட்டு வலி அல்லது கீழ்வாதம் இருந்தால் இந்த இலைகளில் ஆமணக்கு எண்ணெய் தடவி லேசாக சூடுபடுத்தி கைகளில் கட்டினால் வலி குறையும். பூச்சிகள் கடித்த இடத்திலும் இந்த இலைகளை நசுக்கி சாறு படுமாறு ஒட்டினால் விஷத்தின் தாக்கம் குறையும். சில பகுதிகளில் இந்த இலைகளை கிருமி நோய்களை குணப்படுத்தவும் பயன்படுத்துகிறார்கள். பிலிப்பைன்ஸ் நாட்டில் இந்த மரத்தின் இலைகளின் கஷாயத்தை வாயில் போட்டு கொப்பளிப்பார்கள். இப்படி செய்தால் பல்வலி போன்ற பிரச்சனைகள் நீங்கும். இந்த மரத்தின் இலைகள் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை வெளிப்படுத்துகின்றன. ஆகவே இந்த இலைகளின் சாற்றை சிறிய காயங்கள் மற்றும் புண்களின் மீது தடவினால் விரைவில் குணமாகும். இவற்றின் உலர்ந்த பூக்களை மலேரியா ஒழிப்புக்கு மருந்தாக பயன்படுத்துவதாக சில மரபுகள் கூறுகின்றன. இந்த இலைகளை சில இடங்களில் தோல் நோய்களான சொறி, சிரங்கு, தட்டம்மை, அம்மை, சிக்கன் பாக்ஸ், தடிப்புகள் அல்லது சின்னம்மை போன்றவற்றுக்கு மருந்தாக பயன்படுத்துவார்கள். கால்நடைகள் இந்த செடிகளை அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த மரத்தின் இலைகளை நாம் வளர்க்கும் எருமைகள், ஆடுகள், செம்மறி ஆடுகள் போன்ற விலங்குகள் சாப்பிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவை சிறிதும் சாப்பிடாது, அதிக அளவில் சாப்பிடும். இப்படி அதிக அளவில் சாப்பிட்டால் அது விஷமாக மாறி அவற்றின் மரணத்திற்கு காரணமாகலாம். ஆகவே உங்கள் செல்ல பிராணிகளுக்கு எட்டாதவாறு செடிகளை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த மரத்தை பற்றி முழுமையாக தெரியாமல் இதுவரை பலர் இதை பயனற்ற மரம் என்று கருதுகிறார்கள். மேலும் பல பயன்கள் தெரியாமல் இதை அலட்சியம் செய்கிறோம். மரங்களை பிடுங்கி எறியாமல் இதை பாதுகாத்தால் அது நமக்கும் நமது சுற்றுச்சூழலுக்கும் மிகவும் நல்லது. ஆகவே நீங்களும் பல பயன்கள் உள்ள இந்த தாளம்பூ செடியுடன் இந்த குறிப்புகளை பின்பற்றுங்கள். நல்ல பலன்களையும் பெறுங்கள். நமது வாழ்க்கையில் நடக்கும் சில சகுனங்கள் நமது எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் விஷயங்களுக்கு அறிகுறிகளை கொடுக்கின்றன. சில சமயங்களில் நமது வீட்டிற்கு முன்னால் அல்லது நமது வீட்டிற்குள் சில பறவைகள் வருவது, சில விலங்குகள் வருவது நாம் அடிக்கடி பார்க்கிறோம். ஆனால் இவற்றால் நமது வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். அப்படியானால் வீட்டிற்குள் அல்லது வீட்டிற்கு முன்னால் காகங்கள், நாய்கள், பசுக்கள், புறாக்கள், வடுவால்கள், பட்டாம்பூச்சிகள், தவளைகள் போன்ற உயிரினங்கள் வந்தால் என்ன நடக்கும் என்பதை இன்று நாம் இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, அதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். சிலர் வீடுகளுக்கு முன் அடிக்கடி ஒரு பசு வந்து நிற்கும். எந்த வீடுகளுக்கு முன் கோமாதா வந்து நிற்கிறதோ அவர்களுக்கு வரவிருக்கும் நாட்களில் அதிர்ஷ்டம் வரும் என்று வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் பசுவில் அனைத்து தெய்வங்களும் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. பசுவின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு தெய்வமும் வசிப்பதால் உங்கள் வீட்டிற்கு முன் பசு வந்தால் அனைத்து தெய்வங்களும் உங்கள் வீட்டிற்கு முன் வந்து நிற்பதற்கு சமம். ஆகவே உங்கள் வீட்டிற்கு முன் பசு வந்து நின்றால் உடனடியாக அந்த பசுவுக்கு ஏதாவது ஒரு உணவை அளியுங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் திடீரென கருப்பு எறும்புகள் வரத் தொடங்கினால் லட்சுமி தேவி வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கிறார் என்றும் அதிக பணம் கிடைப்பதற்கான அறிகுறி என்றும் அர்த்தம். எனவே உங்கள் வீட்டில் கருப்பு எறும்புகள் தெரிந்தால் அவற்றுக்கு சர்க்கரை போடுவது மிகவும் நல்லது. ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி சிவப்பு எறும்புகள் வீட்டில் இருந்தால் துரதிருஷ்டமாக கருதப்படுகிறது. கருப்பு நிற எறும்புகள் மட்டுமே உங்கள் வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். ஏதேனும் ஒரு பறவை வந்து வீட்டின் அருகில் கூடு கட்டினால் அது மிகவும் சுபசகுனமாக கருதப்படுகிறது. பறவை கூடு கட்டிய வீட்டில் அபரிமிதமான பணப்புழக்கம் இருக்கும். பறவையின் கூடு உங்கள் வீட்டின் அருகில் இருந்தால் உங்களுக்கு இருக்கும் துரதிருஷ்டமும் அதிர்ஷ்டமாக மாறும். வௌவால்கள் வீட்டிற்குள் வந்தால் அது ஒரு கெட்ட சகுனம் என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். ஆகவே வௌவால்கள் வீட்டிற்குள் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை தவறுதலாக உங்கள் வீட்டிற்குள் வௌவால்கள் வந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் அவற்றை கொல்லக்கூடாது. அவற்றை வெளியே விரட்ட வேண்டும். ஒருவேளை உங்கள் வீட்டிற்குள் ஒரு வௌவால் வந்துவிட்டால் உங்கள் வீடு முழுவதும் மஞ்சள் நீர் தெளித்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் வௌவால் வந்ததால் ஏற்படும் அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். இப்போது பலரது வீடுகளுக்குள் புறாக்களும் வருகின்றன. அடிக்கடி உங்கள் வீட்டிற்கு முன் புறாக்கள் வந்தால் அது லட்சுமி தேவியின் வருகைக்கு ஒரு அடையாளம் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் புறாவை லட்சுமி தேவியின் பக்தையாக கருதுவதால் உங்கள் வீட்டிற்கு முன் புறாக்கள் வந்தால் அவற்றுக்கு உணவு அளியுங்கள். இப்படி செய்வதால் லட்சுமி தேவியின் அருள் உங்கள் மீது இருக்கும். அதேபோல் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் குறையும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள குரு மற்றும் புதன் கிரகங்கள் வலுப்பெற்று உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். உங்கள் வீட்டருகே சிட்டுக்குருவிகள் வந்து கூடு கட்டினால் உங்கள் வீட்டிற்கு இரட்டிப்பு செல்வம் வரும் என்று அர்த்தம். வீட்டிற்குள் சிட்டுக்குருவிகள் வந்தால் அது லட்சுமி தேவியின் வருகைக்கு ஒரு சகுனம். நீங்கள் நிதி சிக்கல்களில் இருந்து நிவாரணம் பெறுவீர்கள். வீட்டருகே வந்த பறவைகளுக்கு அரிசி தானியங்களை இட்டால் மிகுந்த புண்ணியம் கிடைக்கும் என்று ஜோதிட பண்டிதர்கள் கூறுகிறார்கள். உங்கள் வீட்டருகே எங்காவது ஆந்தை தென்பட்டால் விரைவில் நீங்கள் பணக்காரர் ஆகப் போகிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. ஆந்தை தென்பட்டால் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்குள் நுழையப் போகிறார் என்பதற்கான ஒரு சுபசகுனம். ஒருவேளை தினமும் என்ன முதலில் காகம் கத்தினால் உங்கள் வீட்டிற்கு உறவினர்கள் வருவார்கள் என்று அர்த்தம். ஆனால் ஒரு காகம் கத்தினால் பரவாயில்லை. ஆனால் பல காகங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்து ஒரே நேரத்தில் கத்தினால் அது அசுபம் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். நாம் வெளியே செல்லும்போது உங்கள் வலது பக்கத்திலிருந்து காகம் சென்றால் நீங்கள் செல்லும் வேலையில் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் என்று அர்த்தம். இறந்த நம் முன்னோர்கள் காகத்தின் வடிவில் சுற்றித் திரிவதாக நம்பப்படுகிறது. நாம் வெளியே செல்லும் போது ஒரு காகம் வந்து கத்தினால் நீங்கள் செய்யவிருக்கும் காரியங்கள் வெற்றிகரமாக முடிவடையும் என்பதற்கான அறிகுறி. அதிகாலையில் சூரிய உதயத்தின் போது உங்கள் வீட்டிற்கு அருகில் ஒரு காகம் வந்து கத்தினால் உங்கள் வீட்டில் தெய்வங்கள் சுற்றித் திரிகின்றன என்பதற்கான அறிகுறி. ஒரு காகம் உங்கள் தலையில் அமர்ந்தால் உங்களுக்கு ஏதோ கெட்டது நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி. எனவே காகம் தலையில் அமர்ந்தவுடன் தலைக்கு குளித்து உங்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்று உங்கள் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்திக்க வேண்டும். விஷ்ணு புராணத்தின்படி காகங்கள் முன்னோர்களாக கருதப்படுகின்றன. எனவே உங்கள் வீட்டிற்கு வரும் காகங்களுக்கு தினமும் உணவு அளித்தால் உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கும். பெண்களுக்கு இடது கண் துடித்தால் அது மிகவும் அதிர்ஷ்டமாக கருதப்பட வேண்டும். அதே வலது கண் துடித்தால் உங்களுக்கு துரதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம். அதே ஆண்களுக்கு வலது கண் துடித்தால் அதிர்ஷ்டம் வரும், இடது கண் துடித்தால் துரதிர்ஷ்டம் என்று சொல்லலாம். எனவே ஆண்களுக்கு இடது கண் அது எனக்கு, பெண்களுக்கு வலது கண் துடித்தால் உடனடியாக ஏதாவது தங்கத்தை எடுத்து அந்த தங்கத்தை துடித்த இடத்தில் தடவ வேண்டும். அதன் பிறகு சிறிது சர்க்கரை சாப்பிட வேண்டும். இப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் ஆபத்து எதுவாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதேபோல் வீட்டில் பூஜை செய்யும் போது தேங்காய்கள் கிடைத்தால் அதை அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருத வேண்டும். ஒருவேளை தேங்காய் அழுகிவிட்டால் அதை அபசகுனமாக கருதுவார்கள். அப்படியானால் அழுகிய தேங்காயை எடுத்துவிட்டு வேறு ஒரு தேங்காயை உடைத்தால் எந்த தோஷமும் இருக்காது. சில சமயங்களில் நம் வீட்டு வாசலில் நாய்கள் குரைக்கும். நம் முன்னோர்கள் இதை அபசகுனமாக குறிப்பிடுகிறார்கள். தெருக்களில் நாய்கள் குரைப்பது அபசகுனம் என்றும் தீயதின் அடையாளம் என்றும் பெரியவர்கள் கூறுகிறார்கள். நம் வீட்டுக்கு வெளியே நாய் குரைப்பதைக் கண்டால் நம் வீட்டிற்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகிறது என்று அர்த்தம். நாய்களின் குரைப்பு பண இழப்பை குறிக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் வீட்டைச் சுற்றி தீய சக்திகள் இருந்தால் நாய்கள் அதை கண்டுபிடித்து குரைக்கத் தொடங்கின. உங்கள் வீட்டு வாசலில் அல்லது வீட்டிற்கு அருகில் நாய் குரைக்கும் போது ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இப்படி செய்தால் உங்களுக்கு வரும் நாட்களில் எந்த தோஷங்களும் இருக்காது. நீங்கள் குறைந்த நேரத்தில் பணக்காரர் ஆகஸ்ட் விரும்பினால் காலையில் எழுந்தவுடன் முதலில் உங்கள் உள்ளங்கைகளை பார்த்து கடவுளை வணங்குங்கள்.
இப்படிச் செய்வதால் லட்சுமி தேவி பிரசன்னமாவாள். பல்லி நம்மீது விழுந்தால் அதை அசுபமாக கருதுவோம். ஆனால் பல்லி நல்ல சகுனங்களையும் குறிக்கும். உங்கள் வலது கையில் பல்லி விழுந்தால் நீங்கள் விரைவில் பணக்காரர் ஆகப் போகிறீர்கள் என்றர்த்தம். உங்கள் வீட்டில் பல்லிகள் அதிகமாக காணப்பட்டால் உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும் என்பதற்கான அறிகுறியாகும். உங்கள் வீட்டில் உள்ள துளசி செடி காய்ந்து போனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ கெட்டது நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். வீட்டிற்குள் வண்ணத்துப் பூச்சிகள் வருவது மிகவும் அரிது. ஒருவேளை உங்கள் வீட்டிற்குள் வண்ணத்துப் பூச்சிகள் வந்தால் உங்கள் வீட்டிற்கு நல்லது நடக்கும் என்றர்த்தம். வண்ணத்துப் பூச்சிகள் வீட்டிற்குள் வந்தால் அவற்றின் நிறங்களைப் போலவே நம் வாழ்க்கையும் வண்ணமயமாக மாறும். பெரும்பாலான மக்கள் தவளைகளை பார்த்தால் பயந்து எரிச்சலடைவார்கள். ஆனால் தவளைகள் நல்ல சகுனத்தின் அடையாளமாக கூறப்படுகிறது. சில நாடுகளில் தவளைகள் செல்வத்தின் அடையாளமாக கருதப்படுகின்றன. எனவே உங்கள் வீட்டிற்கு ஒரு தவளை வந்தால் உங்கள் வீட்டிற்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம்.